இது உங்களுக்கு Prakash Info Media channel. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் டெம்பிள். இது பல பேர் இந்த கோயிலுக்கு வந்திருக்க மாட்டேன். இந்த கோயில் எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டில் பைபாஸில் வந்தீங்கன்னா எஸ்பி ஹாஸ்பிட்டல், அது கலெக்டரு ஆஃபீஸ்க்கு லெஃப்ட்டு திரும்புவோம். கலெக்டர் ஆஃபீஸ் லெஃப்ட்டு திரும்பும்போது ஜஸ்ட்டு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த கோயில் வரும். இதான் ஃபஸ்ட் டைம் ஏறுறேன். இப்போது நம்ம ஏறுற டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏறுற டைம் பார்த்தா மதியம் ஒன்று இருபது, இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கரெக்டாக ஒன்று இருபதுக்கு ஏறுறோம். மேலே வந்து ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் சிவன் டெம்பிள் இருக்குது இந்த இடத்துல. இந்த பாருங்க, இதான் இப்போ ஏறுற பாதை. அதாவது இது ஒரு குட்டி பருவத மலைன்னு சொல்லுவாங்க. குட்டி பருவதமலை சொல்லலாம். இந்த பாருங்க, ஆனால் கல்லுலாம் வந்து நெத்து நெத்தாக தான் இருக்குது. நம்ம நான் வெறும் காலில் தான் ஏறுறேன். புதுசாக ஏறுறவங்களா இருந்தால் செப்பலோ ட்ரக்கிங் ஷூ கூட போட்டுன்னு ஏறலாம், இன்னும் பெஸ்ட்டு. இதை பாருங்கள், அதாவது ஒன்று இருபதுக்கு ஏறுறோம், இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கரெக்டாக அந்த செங்கல்பட்டு பைபாஸில் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பைபாஸ் வந்து லெஃப்ட்டு திரும்புவோம். லொக்கேஷனும் நான் வந்து இல்லையே ஷேர் பண்ணுறேன், அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் இந்த இந்த இடத்துக்கு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ஜிஎஸ்டி பைபாஸ் ரோடு இதை போது பாருங்கள். தர மட்டத்துலேருந்து முப்பது முப்பது நாற்பது அடிக்கு மேலே ஏறி இருப்போம். இது தெரியுது பாருங்கள், ஜிஎஸ்டி ரோடு. அந்த வளைவில் போய் லெஃப்ட்டு கட் பண்ணிங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் போகிறது. லொக்கேஷனாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இன்னும் மேலே போய் பார்க்கலாம். இதோ ஏறுறாங்க பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டி போகிறலாம் தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. நம்ம இப்போ கா தரமட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு அடி ஹைட்டில் வந்திருப்போம். இந்த பாருங்கள், நான் என் பொண்ணு கை நாலு குழந்தை கூட்டின்னு வந்ததால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஏற வேண்டிய சூழ்நிலை வச்சு வரணும். இந்த பாருங்கள், இந்த வராங்க பாருங்கள். அதான் இந்த குட்டி பருவத மலைன்னே சொல்லாங்க. சூப்பராக இருக்கும் மேலே வியூ வந்து பார்த்தீங்கன்னா. அந்த பாருங்கள், நம்ம ஒன்று இருபதுக்கு ஏறணும். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி எட்டு, அதான் பத்து நிமிஷம் கரெக்டாக ஏறி இருக்கோம் கரெக்டாக. சரி சரி, இந்த பாருங்க எப்படி சூப்பராக இருக்குது. பச்சை பயிர், மழை வேறு லைட்டாக பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இந்த வராங்க பாருங்கள். ஒரு வாட்டி வந்தீங்கன்னா நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு அமைதியாக நல்லா மேலே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த வியூலாம் சூப்பராக தெரியும். டூ ஹவர்ஸ் தாம்பரத்துலேருந்து வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து செங்கல்பட்டு உள்ளே போவோம், ஊர் உள்ளே போவோம். அதையும் தாண்டணும். அதை தாண்டிங்கன்னா தான் கலெக்டர் ஆஃபீஸ் வரும். பைபாஸில் லெஃப்ட்டு திரும்புறது. அந்த க லெஃப்ட்டு திரும்பும் போதே ஜஸ்ட்டு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வரும். நான் லொக்கேஷனாக அதில் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே நம்ம இந்த பருவத மலையை தான் ஒன்று இருபதுக்கு ஏற ஆரம்பிச்சு இப்போ ஒன்று நாற்பது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. கரெக்டாக இருபது நிமிஷம் ஆயிருக்குது. அதாவது கொஞ்சம் கிட்டத்தட்ட பருவதமலை ஈக்குவல்லாம் வராது. பருவதமலையில் ஒரு நாற்பது சதவீதம் வருங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி கன்ஃபார்மாக இங்கே வரலாம். பக்கத்தில் நம்ம தூர செங்கல்பட்டு கீழே இருக்கிறது நம்ம இவ்வளோ வருஷம் தெரியாமல் வந்திருப்போம். பரனூர் டோல்கேட் தாண்டினோடனே செங்கல்பட்டு கிட்டம், அதை தாண்டி ரொம்ப பாறைங்க இங்கே பாருங்க, எவ்வளோ பாறையாக இருக்குது.
கொஞ்சம் லைட்டாக கஷ்டமாக தான் இருக்குது. கரெக்டாக ஒன்று இருபது ஏறணுமா, ஒன்று முப்பது, ஒன்று நாற்பது, கரெக்டாக இருபது நிமிஷம். இந்த பாருங்க, குழந்தைங்களாம் வரலாம், ஆனால் கையை பிடிச்சி நம்ம பாதுகாப்போடு கூப்பிட்டு வந்துருங்க. அது ஷீட்டு போட்டிருக்கு பாருங்கள். இந்த பாருங்க, ஓப்பனாக சிவன் இருக்கார் பாருங்க. நம்மளே நம்ம கையால் அபிஷேகம் பண்ணலாம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இந்த கோயிலுக்கு வரலாம். இந்த பாருங்க, பின்னாடி காட்டுறேன். இவ்வளோ நாள் லைஃப்பில் நானே இந்த கோயிலுக்கு தாங்க ஃபஸ்ட் டைம் வரேன். நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. தர மட்டத்துலேருந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஐநூறு அடி கண்டிப்பாக இருக்குங்க. இருபது, அதான் ஜிஎஸ்டி ரோடு. அது அது காட்டுற மாதிரி தான். அப்படியே போனீங்கன்னா செங்கல்பட்டு கலெக்டர் ஆஃபீஸ் லெஃப்ட் திரும்பவும் அதுக்கு முன்னாடியே இருக்கும். நீங்கள் தாம்பரத்தில் பாருங்க, இந்த ஸ்டெப்ஸ் போட்டிருக்கு. இது மேலே ஏறினீங்கன்னா ஃபுல் வியூங்க. இது பாருங்க, கரெக்டாக இருபது நிமிஷத்தில் வந்துடலாங்க. இந்த பாருங்க, இதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, நான் இப்போ மேலேருந்து டாப்பு இங்கே பாருங்கள், சுற்றி மலையோட வியூ பாருங்களா. அங்கெல்லாம் ஆடு மாடு மேய்து பாருங்க, காற்றடிக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நிற்கலைங்க. இது மேலே நிற்கிறது இடத்துல அங்கே மாடுலாம் இருக்குது. அப்படியே செம்ம வியூங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வரலாம். இதை பாருங்க, கரெக்டாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுங்க. வந்து அருமையாக உங்கள் கையாலேயே சிவனுக்கு அபிஷேகமோ இல்லை விபூதி ஏற்று வந்தீங்கன்னா அபிஷேகம் மட்டும் நிம்மதியாக போடுவாங்க. சூப்பர் வியூங்க. லைஃப்பில் இதான் ஃபஸ்ட்டு வாட்டி ஒரு குட்டி பருவத மலை வந்து தரிசனம் பண்ண வந்திருக்கேன். அப்படியே இங்கே பாருங்கள், பொண்ணு தூக்கினே இறங்கிட்டேன். கொஞ்சம் கஷ்டம்தான், சிங்கிளாக ஏறினா பிரச்சனையே இல்லை. இந்த பாருங்க, இவ்வளோ மேட்டில் அங்கேருந்து பின்னாடி ஒருத்தவங்க வராங்கல்ல, அங்கேருந்து நான் இவ்வளோ தூரம் கடந்து மலையிலேருந்து நடந்தால் கூட்டிகிட்டு வரேன். குழந்தை தூங்கி எதுக்கு சொல்கிறேன்னா, ஈஸியாக ஏறலாம், குழந்தைங்க கூட ஈஸியாக ஏறலாம், அதுக்காக சொல்கிறேன். அப்பா அதோ வராங்க பாருங்க, அதோ வராங்க பாருங்க ரெண்டு பேர். இப்போ அங்கேருந்து தான் கீழே இறங்கி வந்துட்டு குழந்தைய தூக்கின்னு அவங்க அங்கேருந்து வராங்க பாருங்கள். ஒரு இருபது நிமிஷம் இறங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷம், கரெக்டாக அரை மணி நேரம் ஏறி இறங்கிடலாம். அப்படியே வந்தீங்கன்னா இந்த மரம், அந்த வேப்ப மரத்துக்கு பின்னாடி தான் ஜிஎஸ்டி ரோடு. இந்த பாருங்க ஜிஎஸ்டி ரோடு, இதுதாங்க கோவில். இந்த போட்டு பாருங்க, ஞானவலை ரூபி சமேதா ஸ்ரீ ஆதி குபேரகிரி ஞானபுரீஸ்வரர் ஆலயம். கரெக்டாக இதுதான் பார்த்துங்க. அதே மாதிரி நான் ஏன்னா எல்லா சிவன் கோயில் மலை மேலேயும் கீழே ஒரு கோவில் இருக்கும் அடிவாரத்தில். இதை பாருங்க, சிவ சிவன் போட்டுக்கலாம். இது ஒரு அடிவார கோயில் சிவன். இதை மேலே ஏற முடியாத இங்கே தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா சதுரகிரிலையும் அந்த மாதிரி தான் இருக்கும், வெள்ளையங்கிரிலையும் அடிவாரம் கோயில் இருக்கும், பர்வதமலையிலையும் அடிவாரம் கோயில் இருக்கலாம். அந்த மாதிரி மேலே முடியாதவங்க ஏறி வரலாம். அது பாருங்கள், இன்னும் அந்த மலை மேலே ரெண்டு பேர் இறங்கவே இல்லை பாருங்கள். அதை பாருங்கள், இன்னும் அதை இறங்குறாங்க பாருங்கள்.
இந்த அடிவார கோயில் எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க பாருங்களேன். இந்த பாருங்க, பெயிண்டிங் ஒர்க்கு ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க்கு. இங்கே வந்தால் இந்த ரோட்டில் போனீங்கனாலே இங்கே கோயில் மேலே போகணுன்னா கூட சாப்பிட்ணுன்னா இங்கே டீசெண்டாக உட்காந்து சாப்பிட்டு போகலாங்க. அவ்வளோ சூப்பராக க்ளீனாக எவ்வளோ காமாக அமைதியாக இருக்குது பாருங்கள். இந்த இங்கே சிவன் தான், இதோ பாருங்கள் அடிவாரில் இருக்கிற முருகர், இங்கே விநாயகர், இதோ இருக்கார் பாருங்கள் சிவன். இல்லை எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள் இடங்க எல்லாமே பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். மேலே போக முடியாதவங்க அடிவாரில் சாமி கும்பிட்டு போகலாம்.